அமெரிக்காவைச் சேர்ந்த மைக்கேல் பாமர், அவருக்கு 83 வயசு. கேன்சர்னால கடந்த ஜூன் மாதம் இறந்துட்டார். ஆனால் அவரோட குடும்பத்தினர் அவரோட இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கடந்த 2020 தென்கொரியாவில் 6 வயது சிறுமி கேன்சர் காரணமாக, பிளட் கேன்சர் காரணமாக இறந்து போகிறாங்க. ஆனால் அவங்களோட அம்மா ஒரு நாள் அந்த சிறுமியை ஒரு பார்க்கில் பார்க்குறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது AK Nano, நான் Akilan Karthikeyan. ஸ்டோரி ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம். இது artificial intelligence பேஸ் பண்ணி இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம், ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நபரோட அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களெல்லாம் அந்த நபர்கிட்ட இருந்தே கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணி வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த வீடியோவில் என்னென்ன ஈவெண்ட்ஸ்லாம் அவங்க ரெக்கார்ட் பண்ணுறாங்களோ அதை எல்லாத்தையுமே நாம் கான்வர்சேஷன் மூலமாக அவங்கள்ட்ட பேசி அந்த தகவல்களை எடுத்துக்க முடியும். உதாரணத்துக்கு இப்போ ஒரு நபர் இறந்து போகிறாருன்னா அவர் இறப்பதற்கு முன்பாகவே அவர் சம்பந்தமான வீடியோஸை அந்த ஸ்டோரி ஃபைல்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்குது. அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அவரோடு தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா, அவர்கிட்ட சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவங்க அந்த ஸ்டோரி ஃபைல்ஸ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாவின் மூலம் அவரோட கான்வர்ஸ் பண்ணிக்கலாம். அவங்க அந்த இறந்து போனவர் ரியல் டைமாக அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவங்கள்ட்ட பேசுகிறார். இது ஒரு டெக்னாலஜி. இதே மாதிரியான ஒரு டெக்னாலஜியை தான் எட்டர்னாஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பயன்படுத்துது. அந்த நிறுவனத்தில் தன்னுடைய முழு தகவல்களையும் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு மைக்கேல் பாமர். அவர் இறக்க போகிறார் அப்படிங்கிறது அவருக்கு முன்னாடியே தெரியும். அப்படிங்கிறதுனால அவர் சம்பந்தமான அவர் லைஃப்பில் நடந்த விஷயங்கள், அவருக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு என்னென்னலாம் செய்திகள் இருக்கோ அதை எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி வீடியோ ஃபைலாக அந்த எட்டர்னாஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் பதிவு பண்ணுறாரு. அவர் இறந்ததுக்கு பிறகு அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த எட்டர்னாஸ் அப்படிங்கிற அந்த டூலை பயன்படுத்தி அவர் கூட கான்வர்சேஷன் பண்ணிக்கிறாங்க. இதே மாதிரி தான் தென்கொரியாவில் கடந்த 2020ஆம் ஆண்டு பிளட் கேன்சர் காரணமாக ஒரு சிறுமி இறந்து போகிறாங்க. அந்த சிறுமியோட தாயை ஒரு ஸ்டுடியோவுக்கு கூட்டு போகிறாங்க. அந்த ஸ்டுடியோவில் கண்ணில் மாட்டிக்கிற அந்த VR எக்யூப்மெண்ட்டை கொடுக்குறாங்க. கொடுத்து ஒரு நிமிஷம் அப்படி நடக்க சொல்கிறாங்க. நடக்கும்போது அந்த இடம் முழுக்க ஒரு பார்க் மாதிரி இருக்குது. பார்க்கில் இருக்கக்கூடிய மரக்கட்டைகளுக்கு பின்பிருந்து அந்த சிறுமி எழுந்து வந்து ரியல் டைமாக பேசுகிற மாதிரி உருவாக்கியிருந்தாங்க ஏஐயை பயன்படுத்தி. இந்த மாதிரி தொழில்நுட்பங்கள், இறந்தவர்களோட பேசக்கூடிய தொழில்நுட்பங்கள் தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரில் கூட கடந்த ஆண்டு கலைஞர் நேரில் வந்து பேசுகிற மாதிரி, கலைஞர் ஒரு அரங்க கூட்டத்தில் பேசுகிற மாதிரியான ஒரு artificial intelligence வீடியோவை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க டிஎம்கேல. அதே மாதிரி பல்வேறு தலைவர்கள், பல்வேறு இறந்து போன தலைவர்கள், பல்வேறு இறந்து போன செலிபிரிட்டிஸோட வீடியோஸ் தொடர்ந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இது அடுத்த கட்டமாக போய் அந்த செலிபிரிட்டிஸ் கூட அல்லது அந்த குடும்ப உறுப்பினர் கூட கலந்துரையாடக்கூடிய அளவுக்கு இந்த டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. எதற்காக இந்த மாதிரியான டெக்னாலஜிஸ்லாம் பயன்படும் அப்படிங்கிறத ப்ராஜெக்ட் டிசம்பர் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்டோட ஃபவுண்டர் ஜேசன் ரோரர் என்ன சொல்கிறாருன்னா, திடீர்னு ஒரு மரணம் ஏற்படுது, குடும்பத்தில் ரொம்ப நெருங்கிய ஒரு நபர் இறந்து போகிறாங்கன்னா அவங்கள ரீக்ரியேட் பண்ணுறதன் மூலம் இங்கே இருக்கக்கூடிய இந்த குடும்பத்தில் நிலவக்கூடிய சோகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைக்க முடியும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அதனால தான் இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியை நாங்கள் உருவாக்குறோம் அப்படின்னு ஜேசன் ரோரர் சொல்கிறார். எட்டர்னஸ் நிறுவனத்தோட ஃபவுண்டர் ராபர்ட் லொகேசியோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு நபரோட லைஃப் ஸ்டோரியை நாங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம். அது அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுக்கு, அடுத்த தலைமுறைக்கு அந்த லெகசியை கொண்டு போகிறதுக்கு இந்த டெக்னாலஜி பயன்படும். அந்த காலத்துலலாம் ஒரு தகவலை இறக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு ஆளுக்கு சொல்லிடணும், அதாவது தன் குடும்ப உறுப்பினருக்கு சொல்லிடணும் அப்படின்னா அதை ஒரு பத்திரத்தின் வழியாகவோ அல்லது வேறு ஏதாவது பொருட்களின் வழியாகவோ அதை அந்த குடும்ப உறுப்பினருக்கு இறக்க போகிறவங்க கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏதாவது கொடுக்கணும்னா அதை டிஜிட்டல் வழியாக கொடுக்கலாம். அதற்கான ஒரு வழி தான் இந்த ஏஐ டெக்னாலஜி. இறந்தவர்கள் இறக்கப் போவதற்கு முன்பே தங்கள் குடும்பத்தினருக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அடுத்த தலைமுறையினர் கான்வர்சேஷனாகவே அவங்களோட பேசிக்க முடியும் அப்படின்னு ராபர்ட் லொகேசியோ சொல்கிறாரு. இதை தாண்டி இதில் வேறு என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குன்னா, குழந்தைகளுக்கு கதை சொல்லுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு பேட்டர்னாக ரொம்ப நாளாக பெரியவர்கள் குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பழக்கம் அப்படிங்கிறது வந்து உலகத்தில் பல்வேறு நாடுகள்லையும் இருக்குது, நம்ம ஊர்லேயும் இருக்குது. இப்போது திடீர்னு தொடர்ந்து குழந்தைகளுக்கு கதை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரியவர், தாத்தாவோ பாட்டியோ அவங்க இறந்து போகிறாங்கன்னா அவங்களோட ஸ்டைலில், அவங்களோட பேட்டர்னில் அவங்க எப்படி கதை சொல்லுவாங்களோ அவங்களோட குரலில், அவங்களோட எக்ஸ்பிரஷனோட அந்த கதையை குழந்தைகளுக்கு சொல்கிறதுக்கு இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தலாம் அப்படின்னு இதில் இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த டூல்ஸை பயன்படுத்தக்கூடிய அந்த குடும்பத்தினர், அதாவது இறந்ததற்கு பிறகு அவரோடு பேசுவதற்கு, அந்த இறந்தவரோடு பேசுவதற்கு ஒரு டூலை இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உரிய வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கா, அவங்களுக்கு சைக்காலஜிக்கலாக எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறது உறுதிப்படுத்த முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியாக இருக்குது. ஏன்னா கடுமையான சோகத்தில் இருப்பாங்க இழந்தவர்களை எண்ணி. அந்த இழந்தவர்கள் கூட இவங்க பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்குது, அவங்களோட கான்வர்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குதுன்னா அதை நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்த முடியுமா? நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்தினால் என்ன மாதிரியான விளைவுகள் வரும்? அதாவது அவங்க இறந்துட்டாங்க, இவங்க பேசுறது வெறும் ஒரு டூல் தான், அந்த டூலை ரொம்ப நாளைக்கு பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்தினாலும் அதனால் ஏதாவது பலன் இருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுது. இறந்தவர்களை இறந்துட்டாங்க அப்படின்னு நினச்சி மூவ் ஆன் ஆகிறத விட திரும்ப திரும்ப அவங்கள நினச்சி நினச்சி இன்னமும் துன்பம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தானே இருக்குது இந்த டெக்னாலஜியை பயன்படுத்துறதுனால அப்படின்னு சைக்காலஜிஸ்ட் நிறைய பேர் கருதுறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை ஒரு தெரப்பியாக பயன்படுத்தலாம். அதாவது ரொம்ப சோகத்தில் இருக்காங்க, அவங்க கூட பேசினா ஒரு நம்பிக்கை பிறக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னா ஒரு கவுன்சிலிங் தெரப்பியாக இதை பயன்படுத்திக்கலாமே தவிர வாழ்க்கையில் பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு டெக்னாலஜியாக இதை கொண்டு வந்துடக்கூடாது அப்படின்னு சில மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. இதில் கொடுக்கப்படுகிற, அதாவது இறந்து போகக்கூடிய அந்த நபர் அதற்கு முன்பே அது சம்மந்தமான டேட்டாஸை கொடுக்குறாங்க. அல்லது வேறு எப்படி இந்த டேட்டாஸ் அவங்களுக்கு போகுதுன்னா, அந்த நிறுவனத்துக்கு போகுதுன்னா, இறந்தவர்களோட பேட்டர்ன்ஸ், அவங்க எப்படி கான்வர்ஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட டெக்ஸ்ட் மெசேஜஸ் எப்படி இருந்துச்சு, அவங்களோட குரல் எப்படி இருக்கும், அவங்க பேசும்போது என்னென்ன எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ ரெஃபரன்ஸ், இது எல்லாமே அந்த நிறுவனத்துக்கு போய் சேரும். ஆனால் இந்த டேட்டாஸ், இந்த கலெக்ட் பண்ணக்கூடிய டேட்டாஸோட ப்ரைவசி எப்படி இருக்குது, அந்த டேட்டாஸ் வந்து அந்த நிறுவனத்துக்கிட்ட மட்டும்தான் இருக்குமா அல்லது வேறு யாருக்கும் விற்கப்படுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்குது. இந்த டெக்னாலஜிஸை இன்றைக்கி உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்கள் நாங்கள் டேட்டாவை பத்திரமா வச்சுப்போம், எந்த நிறுவனத்துக்கிட்டையும் அல்லது வேறு யாருக்கிட்டையும் நாங்கள் விற்பனை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னாலும், எதிர்காலத்தில் இதே நிறுவனம் வேற ஒரு நபருக்கு கை மாறுது அப்படின்னா அந்த நேரத்துலையும் இந்த டேட்டா ப்ரைவசி அப்படிங்கிறது நிலைக்குமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இறந்தவர்களோட பேட்டர்ன், அவங்களோட ஸ்டைலை யூஸ் பண்ணி அவங்க பேசுகிற மாதிரியான மிஸ்இன்ஃபர்மேஷனையும் அந்த ஃபேமிலிஸுக்கு கடத்திட முடியும். இன்புட் யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இது மட்டும் தானா, சுற்றுச்சூழல் பிரச்சனையும் இதில் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸை பயன்படுத்துறதுனால அதிக ஸ்டோரேஜ் தேவைப்படும், அதிகமான ப்ராசஸிங் தேவைப்படும், இதற்கெல்லாம் மிகப்பெரிய டேட்டா சென்டர்ஸ் தேவைப்படும். அந்த டேட்டா சென்டர்ஸை கூலாக வச்சுக்க வேண்டியதும் முக்கியமான தேவை. இல்லைனா ஹார்ட்வேர் ஃபெயிலியர் ஏற்படும். இப்போ டேட்டா சென்டர்ஸை கூலாக வச்சுக்கணுன்னா நிறைய நீர் தேவைப்படும். நீர் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்களா டேட்டா சென்டர்ஸை கூல் பண்ணுறதுக்கு அப்படின்னா இல்லை, மாற்று சக்திகளும் இருக்குது. காற்றை பயன்படுத்தியும் கூல் பண்ணுறாங்க. ஆனால் பெரும்பாலான நிறுவனங்கள் நீரை தான் பயன்படுத்துகிறாங்க. மிகப்பெரிய அளவில் டேட்டா சென்டர்ஸ் அப்படிங்கிற அந்த பிஸ்னஸ் வளருதுன்னா மிகப்பெரிய அளவுக்கு நீர் தட்டுப்பாடும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் artificial intelligence அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாதது. டெக்னாலஜியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இந்த artificial intelligence அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுற்றுச்சூழல் ஆய்வுகளில் கூட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி நிறைய மாற்றங்களை இந்த உலகத்தில் கொண்டு வர முடியும். பின்வரக்கூடிய ஆபத்துகளை முன்பே கண்டறிய முடியும், அதற்கான தீர்வுகளையும் முன்பே எட்ட முடியும். இந்த மாதிரியான நன்மைகளும் இந்த ஏஐ டெக்னாலஜியில் இருக்குது. டெக்னாலஜியை சரியாக பயன்படுத்தினா மக்களுக்கு நன்மை தான் பயக்கும். தொடர்ந்து டெக்னாலஜி சார்ந்த நிறைய காணொலிகள் இந்த AK Nano சேனலில் வரவிருக்கு. AK Nano சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி.